இப்ப மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் பார்ட்டிசிபேட்ஸ் இருக்காங்க. அந்த த்ரீ டைப்ஸ் ஆஃப் பார்ட்டிசிபேட்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா arbitrageurs, speculators, hedgers. Arbitrageurs, speculators இவங்கெல்லாம் யாரு, இவங்களோட ரோல் மார்க்கெட்ல என்னது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல என்ன பண்ண போறோம்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போது இந்த ஆர்பிட்ரேஜர்ஸ். ஆர்பிட்ரேஜர்ஸோட ரோல் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில கம்மியா இருக்கோ அந்த ஸ்டாக் பிரைஸ் அங்க வாங்கி எந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில அதிகமா இருக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல வந்து செல் பண்ணுவாங்க. அதாவது இந்த பரிமாற்றம் பண்றாங்க பாத்தீங்களா, கம்மியான விலைக்கு வாங்கி அதிகமான விலைக்கு, அவங்களுடைய பேர் தான் ஆர்பிட்ரேஜர்ஸ். இப்ப இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவும் லோ ரிஸ்க். ஏன்னா ஏன்னா பிரைஸ் வந்து அவ்வளவு சேஞ்ச் ஆகப்படுது. அவங்க வாங்கி என்ன பண்ணாங்கன்னா அப்படியே விற்க போறாங்க. அப்பனா அவங்களுக்கு வந்து லோ ரிஸ்க், ஹை ப்ராபபிலிட்டி இருக்கு ப்ராஃபிட் பண்றதுக்கு. அதே மாதிரி ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து தேவைப்படும். இப்ப பல வருடங்களுக்கு முன்பாக என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பல எக்ஸ்சேஞ்சுகள் இருந்துச்சு. எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அடுத்து பாத்தீங்கன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இது போக கொல்கத்தா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ஸ், அதாவது எக்ஸ்சேஞ்ச் வந்து இருந்துச்சு. இப்ப எக்ஸ்சேஞ்ச்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்குமே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கும். ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல அதனுடைய ஸ்டாக் வந்து கம்மியா இருக்கு, அந்த இடத்துல பை பண்றாங்க, அதிகமான லாட் பை பண்ணிட்டு எந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல அதிகமா இருக்கோ அங்க வந்து செல் பண்ணிடுறாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ரிஸ்கே கிடையாது, ஜீரோ ரிஸ்க். ஆனா ப்ராஃபிட் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி பாத்தீங்கன்னா இங்க வந்து ஹை லெவல்ல இருந்திருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்க்கலாம்.
என்எஸ்சில நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில நீங்க ஒரு ஷேரை வாங்கிட்டு அந்த வாங்கின ஷேரை பிஎஸ்சி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில நீங்க செல் பண்ணலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது என்எஸ்சிலையும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, பிஎஸ்சிலையும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லா ஸ்டாக்குமே என்எஸ்சிலையும் ட்ரேட் ஆகும், பிஎஸ்சிலையும் ட்ரேட் ஆகும். இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஷேர் பிரைஸ் நீங்க என்எஸ்சிலையும் பிஎஸ்சிலையும் அட் the same time நீங்க செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா பிரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த பிரைஸ் டிஃபரன்ஸை தான் பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே ப்ராஃபிட்டா பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்எஸ்சில எஸ்பிஐயோட ஒரு ஷேரோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா one eighty five point two five இருக்கு. அதே பிஎஸ்சில ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஒரு ஷேரோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா one eighty five point three five இருக்கு. அப்போ இதுல அந்த பத்து பைசா பிரைஸ் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, இந்த பத்து பைசாவை தான் பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ப்ராஃபிட்டா பார்ப்பாங்க. அப்போ நம்ம ஒரு ஷேரை என்எஸ்சில வாங்கி பிஎஸ்சில செல் பண்ண முடியுமா, அதே போல பிஎஸ்சில ஒரு ஷேரை வாங்கி என்எஸ்சில செல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களால முடியும். ஆனா அதுல ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அது என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களால இன்ட்ராடே ட்ரேடிங்ல ஆர்பிட்ரேஜ் பண்ண முடியாது. அதே போல B T S T buy today sell tomorrow இந்த ட்ரேடிங்லயும் உங்களால ஆர்பிட்ரேஜ் பண்ண முடியாது. அப்போ எப்பதான் நம்மளால ஆர்பிட்ரேஜ் பண்ண முடியும்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாங்கின ஷேரு உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வந்த பிறகு நீங்க எக்ஸ்சேஞ்ச் மாத்தி செல் பண்ணலாம். இந்தியாவோட டோட்டல் செட்டில்மெண்ட் டேஸ் பாத்தீங்க அப்படின்னா டி பிளஸ் டூ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு ஷேர் வாங்குனதுல இருந்து ரெண்டு நாள் கழிச்சு உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வரும். எப்போ அந்த ஷேர் உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வருதோ வந்ததுக்கு அப்புறம் நீங்க எக்ஸ்சேஞ்ச் மாத்தி செல் பண்ணலாம். அப்போ இந்த ஆர்பிட்ரேஜ் அப்படிங்கிறது எக்ஸ்சேஞ்ச் மாத்தி செல் பண்றது தான் இந்த ஆர்பிட்ரேஜ் சொல்றாங்களா? இதை தவிர்த்து வேற ஏதாவது வழிகள் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா இதை தவிர்த்து வேற வழியிலையும் ஆர்பிட்ரேஜ் பண்ணி ப்ராஃபிட் பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஸ்பாட் டு ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஷேர் பிரைஸ் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஸ்பாட் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பாட் பிரைஸை நீங்க லார்ஜ் சைஸா குவான்டிட்டியை பை பண்ணிட்டு ஃபியூச்சர்ல இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒன் நைன்டி அந்த மாதிரி இருக்கும். அங்க நீங்க செல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். சோ இதுவும் வந்து ஆர்பிட்ரேஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஆர்பிட்ரேஜ் ட்ரேடிங் பண்றதுக்கு ஸ்பெஷல் விண்டோ, ஸ்பெஷல் ஆப்ஷன் எதுவும் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்பெஷலா எந்த விதமான ஆப்ஷன்ஸும் கிடையாது. நார்மலா நீங்க பை அண்ட் செல் விண்டோ பண்ணுவீங்கல்ல, சேம் அதே ஆப்ஷனை வச்சுதான் நம்ம இந்த ஆர்பிட்ரேஜ் ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க. பெரும்பாலும் இந்த ஆர்பிட்ரேஜ் ட்ரேடிங்லாம் யாரு பண்ணுவாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா பெரிய பெரிய investors, mutual fund companies, F F I இவங்க தான் பண்ணுவாங்க. சோ நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னே தெரியாது.
பட் இதை பொறுத்தளவு என்ன ஆகுதுன்னா ஜீரோ ரிஸ்க், ஹை ப்ராபபிலிட்டி இருக்கு நம்ம ப்ராஃபிட் பண்றதுக்கு. அதே மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டும் இங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதிகமா வச்சுக்கிறணும்.
Types of arbitrage. இந்த ஆர்பிட்ரேஜிங் ஆர் ஆர்பிட்ராஜ்ல வந்து என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு டைப் இருக்கு. Cash and carry arbitrage, reverse cash and carry arbitrage, மூணாவது வந்து இன்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆர்பிட்ராஜ். இப்போ இந்த த்ரீ டைப்ஸ்லையும் வந்து என்னென்ன எக்ஸாம்பிள்ஸோட வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கேஷ் அண்ட் கேரி ஆர்பிட்ராஜ். இப்போ ஆர்பிட்ரேஜிங் அப்படின்னாலே வந்து low risk profit or risk free profit அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எனக்கு ப்ராஃபிட் வேணும், ஆனால் அந்த ப்ராஃபிட் வந்து இருக்கிறதுலே கம்மியான ரிஸ்க்ல எனக்கு வேணும் ஆர் ரிஸ்கே இல்லாமல் வேணும் அப்படின்னு சொல்றது தான் வந்து இந்த ஆர்பிட்ராஜிங் ட்ரேட். ஸோ அந்த கேஷ் அண்ட் கேரி ஆர்பிட்ராஜில் என்ன பண்ண போறோம்னா long position in cash or underlying market and short position in futures market, இது ரெண்டையும் சைமல்டேனியஸாக எடுப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஹெச்இஎல் ஷேர்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கு, பிஹெச்இஎல் ஃபியூச்சர்ஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ருபீஸில் இருக்கு அப்படின்னு அசியூம் பண்ணிப்போம். அப்போ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கிற ஷேர்ஸை வந்து நீங்கள் ஒரு seven thousand five hundred shares நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா that is a long position in cash. And short position in futures market அப்படின்னு சொல்லும்போது பிஹெச்இஎல் ஃபியூச்சர்ஸை ஒரு லாட் ஒரு லாட் அப்படிங்கிறது seven thousand five hundred worth of shares. அது அதை வந்து நீங்கள் ஷார்ட் போயிருவீங்க. So long position in cash and short position in B H E L futures. So இதை ரெண்டையும் சைமல்டேனியஸாக எடுத்தோம்னா அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், கேஷ்ல வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் வாங்குறதா அசியூம் பண்ணோம், ஃபியூச்சர்ஸில் வந்து ஒன் not ஃபைவ்னு சொன்னோம். இந்த ரெண்டுக்கும் உண்டான அந்த டிஃப்ரென்ஸ் ஃபைவ் ருபீஸ். இந்த ஃபைவ் ருபீஸ் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அந்த ப்ராஃபிட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா it will be a risk free profit. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரடிக்டிங்கான பொசிஷன், அதனால இதில் வந்து ரிஸ்க்குக்கு வந்து வேலை இல்லை, or it will be very very low risk. So இதுதான் வந்து கேஷ் அண்ட் கேரி ஆர்பிட்ராஜ் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டு பொசிஷனையும் வந்து எக்ஸ்பைரி அப்போ ரிவர்ஸ் பண்ணிடுவோம். அதாவது வாங்கின ஷேர்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பைரி டைம்ல we will sell it.
அதே எக்ஸ்பைரியில் இந்த ஷார்ட் போன ஃபியூச்சர்ஸையும் வந்து ரிவர்ஸ் பண்ணி we will go long. அதாவது இந்த ஃபியூச்சர்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்போ இந்த ரெண்டையும் ரிவர்ஸ் பண்ணும்போது எக்ஸ்பைரி அப்போ நமக்கு அந்த ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த டிஃப்ரென்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து cash and carry arbitrage. Reverse cash and carry arbitrage. So இதில் என்ன அப்படின்னா long position in futures market and short position in underlying or cash market. So futures மார்க்கெட்ல பிரைஸ் வந்து ஹண்ட்ரட் ஆகும், அண்டர்லையிங் ஆர் கேஷ் மார்க்கெட் அதாவது பிஹெச்இஎல் ஷேர் பிரைஸ் வந்து ஒன் not five ஆகவும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸை வாங்கிக்கிறணும். ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸை வந்து அதாவது ஒன் not hundred ருபீஸில் வாங்கிக்கிறணும். ஒன் not ஃபைவ்ல ஷேர்ஸை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ரெண்டு பொசிஷனையும் நம்ம சைமல்டேனியஸாக எடுத்தோம்னா that is called as reverse cash and carry arbitrage. இது ரெண்டையும் ஆஸ் யூஷுவல் எக்ஸ்பைரி அப்போ வந்து we can reverse it. So இதுதான் வந்து ரிவர்ஸ் கேஷ் அண்ட் கேரி ஆர்பிட்ராஜ்னு சொல்கிறோம். ஜென்ரல் லாஜிக் என்ன அப்படின்னா கம்மியான ப்ரைஸில் எந்த மார்க்கெட்டில் கிடைக்குதோ அதை வாங்கிட்டு ஜாஸ்தியான ப்ரைஸில் எந்த மார்க்கெட்டில் இருக்கோ அதை நம்ம விற்க போகிறோம். அதுதான் வந்து இங்கே லாஜிக். மூணாவது பாயிண்ட் என்னன்னா இன்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆர்பிட்ராஜ். இப்போ பிஹெச்இஎல் ஃபியூச்சர்ஸே வந்து ரெண்டு இடத்துல வந்து ட்ரேட் ஆகலாம். என்எஸ்சிலையும் ட்ரேட் ஆகலாம், பிஎஸ்சிலையும் ட்ரேட் ஆகலாம். ஸோ என்எஸ்சியில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லையும் பிஎஸ்சியில் வந்து ஒன் not four ருபீஸ்லையும் ட்ரேட் ஆச்சு அப்படின்னா நான் என்எஸ்சியில் பர்ச்சேஸ் பண்ணி ஹண்ட்ரட் ருபீஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு பிஎஸ்சியில் போயிட்டு ஒன் not ஃபோரில் வந்து நான் ஷார்ட் போகலாம். ஸோ ரெண்டு பொசிஷன், ஒன்று லாங்கு ஒன்று short on the same contract. என்னன்னா B H E L contract but on a different market. என்ன மார்க்கெட்னா ஒன்று வந்து என்எஸ்சியில், இன்னொன்று வந்து பிஎஸ்சியில். ஸோ என்எஸ்சியில் பர்ச்சேஸ் பண்ணுறேன், பிஹெச்இஎல்ல பர்ச்சேஸ் பண்ணுறேன், பிஎஸ்சியில் வந்து ஷார்ட் போகிறேன். இந்த மாதிரி ரெண்டு மார்க்கெட்டில் ஒரே கான்ட்ராக்டில் ரெண்டு பொசிஷன் எடுத்தேன் அப்படின்னா அதுக்கு பேர் இன்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆர்பிட்ராஜ். ஸோ இதெல்லாம் தான் வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஆர்பிட்ராஜ்.